இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்ப்போம். கிரக நிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரவம் பெற்றிருக்கிறார். நான்காம் இடத்துல கேது பகவான், ஐந்து ஆறாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி, கூட சூரியனும் சேர்ந்திருக்காங்க. புதன் பாக்கியாதிபதி புதனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல எப்போதும் போல ராகு பகவான், பதினோராம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா எப்போதும் போல சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான விசேஷங்கள் விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், எப்பேற்பட்ட விஷயத்தையும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா வேலை வேலை ரொம்ப நல்லா இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி சாதகமாக வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கு. ரெண்டாவது விஷயம், கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கும். எதிரி வம்பு வழக்கு தொந்தரவு சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களை விட்டு பயந்து ஓடும், விலகிச் செல்வார்கள் அப்படிங்கிற நிலை இருக்குது. அடுத்து பாருங்க, பண வரவு, பணத்திற்கான முயற்சிகள் அனைத்துமே கைகூடும். அடுத்து குடும்ப பிரச்சனை முதல்ல சரியாகும்பா. இந்த கோர்ட்டு கேஸு வழக்கு விரிவினை, அதே நேரத்தில் விவாகரத்து சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடக்கும். திருமண பாக்கியம் கைகூடும். எப்படி திருமண பாக்கியம் கைகூடும்? திருமணம் இதுவரை நடக்கலை, ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் கைகூடும், திருமண பாக்கியம் நடக்கும், வரன் அமையும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல வரனாவே உங்களுக்கு அமையும். அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்து உங்களோட பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய, பூர்வீக இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய, பூர்வீக சார்ந்த விஷயங்கள் மக்களை சந்திக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
அடுத்த அரசு காரியங்கள் சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அரசு துறை சார்ந்த விஷயங்களை நீங்கள் சாதிச்சுக்கலாம். படிக்கிற குழந்தைகள், மாணவர்கள், போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ரைட் டைம். தாராளமாக எழுதுங்க. உங்களோட தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா உறுதியாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல், நல்ல வெற்றி கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்லா இருக்கு. அடுத்து என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப அமோகமாக இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் நல்லா இருக்குது, நல்ல லாபம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. இதுவரையும் தொழில் செஞ்சோம், ஆனால் லாபம் இல்லையப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஏன் லாபம் இல்லை அப்படின்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் வந்து லாபத்தை குறைச்சிட்டு இருந்தார். இப்போ குருவின் பார்வை பட்டுருச்சு. இனி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான லாபம், உங்கள் உழைப்பு, உங்கள் வருமானம், உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற எதிர்பார்த்த விஷயங்கள், பழைய விஷயங்கள்லேருந்து வரக்கூடிய வரவு செலவுகள் எல்லாமே கணக்கு அச்சிதமாக வந்து சேரும். அது ரொம்ப அற்புதமாக இருக்குது. வியாபாரம் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக வியாபாரிகளுக்கெல்லாம் வியாபாரம் நல்லா இருக்கும். சரி, தொழில் தொழிற்சாலை, தொழில் நிறுவனங்கள் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, பயன்படுத்திக்கங்க. காலகட்டம் ரொம்ப சூப்பர். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், வயதானவர்கள், மூத்தவர்கள்லாம் எதுவும் முதலீடு செய்யலாமா? உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக முதலீடு செய்யலாம். உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றும் பெரிய குறைபாடுகள் ஒன்றும் இருக்காது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது கொஞ்சம் சரியாயிரும். மருந்து மாத்திரைகள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உணவு பழக்கத்தின் மூலமாக கொஞ்சம் மாற்றங்கள் நடக்கக்கூடிய, முன்னேற்றம் நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். ஓகேங்களா? இப்படி இருக்குது உங்களோட கிரக நிலைக்கான மாற்றங்கள். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில எந்தெந்த விஷயத்தெல்லாம் காலடி எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களோட அடுத்த கேள்வியாக இருக்குது. முதல் விஷயம், வெளிநாடு வெளியூர் போகணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. அடுத்து தொழில் லாபம், அதிக முதலீடு, அதாவது கூடுதல் முதலீடு போட்டு தொழிலில் கொஞ்சம் விரிவுபடுத்தணும்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இடம், வீடு, பூமி, சொத்து எதுவும் வாங்கணும் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா லோன் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இடம், பூமி, சொத்து, வீடு அமையும். அதே போல் வண்டி வாகனங்களை மாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா வேற என்ன முயற்சி சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. தொழில் பார்ட்னரில் இருந்த விரிசல்கள் மறைஞ்சு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. ஸோ கார்த்திகை மாதம் இப்படிப்பட்ட நிகழ்வுகளோடு இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலை நல்லா இருக்குது அப்படின்னா இவை அனைத்துமே நல்லா சாதகமாக நடக்கும். ஒருவேளை தசாபுத்தி வந்து பத்தலை, சரியில்லை, நம்ம ராகு கேதுவோட தசை நடக்குது, ஆமாம், இல்லை வக்ரம் பெற்ற கிரகங்களின் திசை நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எதிர்பார்த்த விஷயங்களுக்கு ஆப்போசிட்டாக மாற்றங்கள் நடக்கும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலையை அறிந்து தான் இந்த கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய பலன்களை நீங்கள் பயன்படுத்த முடியும். அப்போ சாதக பாதகங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். திசாபுத்தி பார்த்துக்கிட்டு பலனடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.